இங்க பாத்தீங்கன்னா பத்தாவது பாஸ் பண்ண ஒரு பொண்ணு அவங்க அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்னு சொல்லி விண்டோ வழியா எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்போ காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேக்குது. ஓடி வந்து பார்த்தா அவங்க அம்மா அம்மாவை கையோட கூட்டிட்டு போய் தான் பத்தாவது பாஸ் பண்ணதை பத்தி அம்மாட்ட சொல்றா. அம்மா அதை எதையுமே காதுல போட்டுக்கிறாம யாரோடைய போன்ல காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து ரொம்பவே டென்ஷன் ஆகிறா அந்த பொண்ணு. இந்த பொண்ணோட படிப்புக்கு எந்த விதமான இன்ட்ரெஸ்ட்டுமே காட்டாத அவங்க அம்மா அவங்களோட வேலையை பார்த்துக்கிட்டு இந்த பொண்ணை அடிக்கடி திட்டிக்கிட்டே இருக்காங்க. இதனால என்னோட கனவுகள் எல்லாம் மறைஞ்சு போயிருமோன்னு சொல்லி இந்த பொண்ணு ரொம்பவே கவலைப்படுறா. இப்படியே இருக்கும்போது இந்த பொண்ணோட அம்மா ஷாப்பிங் போய் ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி கொண்டு வந்து அந்த பொண்ணு கையில கொடுத்து, இன்னைக்கு ஒரு பார்ட்டி இருக்கு, நீ இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு பார்ட்டிக்கு ரெடி ஆகு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதுக்கு அந்த பொண்ணு சொல்றா, எனக்கு இன்னைக்கு வர முடியாது, எனக்கு மேக்ஸ் கிளாஸ் இருக்குன்னு சொல்லி ஏதோ ஒரு வழியா சண்டை பிடிச்சி அந்த பொண்ணை பார்ட்டியை கூட்டிட்டு போய் ரெண்டு பேரும் வீடு திரும்புறாங்க. அப்படி வந்து இந்த பொண்ணு கட்டல்ல படுத்துக்கிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகி மறுநாள் காலையில இந்த பொண்ணு அவங்களோட சித்திக்கு கால் பண்றா. சித்தியும் இந்த வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததும் இந்த பொண்ணை கட்டி பிடிச்சி அன்பா ரெண்டு வார்த்தையை சொல்றா. சித்தி வந்தது அக்காவுக்கு பிடிக்கல. அக்கான்னு சொன்ன அவங்க அம்மா பிடிக்காம அந்த பொண்ணையும் போட்டு திட்டி சித்தியும் திட்டுறாங்க. சித்தி அந்த பொண்ணை ரூமுக்கு அனுப்பிட்டு தன்னோட அக்காவுக்கு சில புத்திமதிகளை சொல்லி, அந்த பொண்ணோட கனவுகள்லாம் நீ மண்ணோட மண்ணா புதைக்க போற, அதனால உன் பொண்ணுக்கு நீ நல்ல விதமா நல்ல வார்த்தைகளை சொல்லி அவளோட கனவுகளை நீ தான் நிறைவேற்றணும் அப்படின்னு நல்ல விதமா சொல்லி சித்தி அங்கிருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா மனம் திருந்தின அம்மா தன்னோட பொண்ணுகிட்ட போய் நிற்கும் போது அந்த பொண்ணு அம்மா கிட்ட வந்து சாரின்னு சொல்லுது. அதுக்கு அம்மா சொல்றாங்க, நீ எனக்கு சாரி சொல்ல வேணாம், நான் தான் ரொம்பவே தப்பு பண்ணிருக்கேன், அதனால உங்ககிட்ட தான் நான் ஆயிரம் தடவை மன்னிப்பு கேட்டுக்கிறேன், உன்னோட படிப்புக்கு நான் சப்போர்ட் அனுப்பேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியா சிரிச்சு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இதோட இந்த ஷார்ட் வீடியோ முடியுது.